Hello friends, Nee Naan Kaadhal upcoming எபிசோடுக்காக சூப்பரான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி ஒம்பது டு பதிமூணு டிசம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ அபியோட ஃப்ரெண்ட் இருக்காங்களா ரஞ்சிதா, அவங்களோட நிச்சயதார்த்தத்துக்கு ராகவ் அபி ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. ஆக மொத்தத்தில் நம்மள ஸ்டோரியை கொஞ்சம் குழப்பி விட்டுட்டாங்க அப்படிங்கிறது இந்த ப்ரொமோ பார்க்கும்போதே நல்லா தெரிஞ்சு போச்சு. அங்கே வந்ததுக்கப்புறம் வழக்கம் போல் மென்டல் குரூப் இருக்காங்கல்ல, முரளியும் சுந்தரியும் சேர்ந்துக்கிட்டு அந்த ரஞ்சிதாவோட அம்மா இருக்காங்களா வடிவு, அவங்க ரூம்குள்ளார இருக்கும்போது பார்த்தா முதல்ல அபி வந்து அவங்களே டிசைன் பண்ண அந்த புடவை அந்த ப்ளவுஸ் எல்லாத்தையும் வந்து அந்த ரஞ்சிதாவுக்கு கொடுத்துட்றாங்க. இப்போ வடிவு ரூம்குள்ளார இருக்கும்போது வெளியில் இருந்துக்கிட்டு சுந்தரியும் முரளியும் அபி வந்து அதிர்ஷ்டம் இல்லாத பொண்ணு, அவங்க வீ சொந்த வீட்லேயும் புகுந்த வீட்டில் ரெண்டுமே நிம்மதியாக இல்லை, அவங்க டிசைன் பண்ணி கொடுத்த புடவை வந்து கல்யாண பொண்ணு கட்டலாமான்னு சொல்லிடுறாங்க. அதனால் வடிவு வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி சபையில் வச்சு அவங்க பொண்ணு ரஞ்சிதாவை அந்த புடவையை மாற்ற சொல்கிறாங்க. ஏன்னா அபி வந்து அதிர்ஷ்டம் இல்லாத பொண்ணுங்கிறதையும் சபையிலே சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தா அபி கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ராகவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. உங்களுக்கு அபியை பற்றி என்ன தெரியும், அபிகிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்கணும், அபி என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி அப்படியே எல்லாத்துக்கும் முன்னாடி சொல்கிறாரு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோவாக இருக்குது. பார்க்கலாம் அடுத்து என்னெல்லாம் நடக்குதுன்னு. இது சம்மந்தமாக நம்ம அடுத்த வீடியோவில் தெளிவாக பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.